பொதுமக்களின் உயிர்காக்கும் இரத்த தான சேவையில் அனைவரும் பங்கெடுக்க வேண்டும் என்று முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அழைப்பு விடுத்துள்ளார். தேசிய தன்னார்வ இரத்த தான தினம் நாளை கடைபிடிக்கப்படுவதை ஒட்டி முதலமைச்சர் வெளியிட்டுள்ள அறிக்கையில், இரத்த தானத்தின் முக்கியத்துவத்தை மக்கள் அனைவரும் அறிந்திடும் வகையில் பல்வேறு விழிப்புணர்வு நிகழ்ச்சிகளை தமிழகம் முழுவதும் அரசு செய்து வருவதாக குறிப்பிட்டுள்ளார். இரத்த கொடையாளர்கள் மற்றும் இரத்த தான முகாம் அமைப்பாளர்களை பாராட்டி தமிழக அரசு சார்பில் சான்றிதழ்களும் பதக்கங்களும் வழங்கப்பட்டு வருவதையும் முதலமைச்சர் சுட்டிக்காட்டியுள்ளார். இனம், மதம், மொழி பாகுபாடின்றி வாழ்வளிக்க மனித நேயத்தோடு தன்னார்வ இரத்த தானம் செய்திட முன் வருபவர்களை உளமாற பாராட்டுவதாகவும் மு க ஸ்டாலின் கூறியுள்ளார்.
உங்கள் Raj news தொலைக்காட்சியில் திங்கள் முதல் வெள்ளி வரை தினம்தோறும் பிற்பகல் இரண்டு மணிக்கு உங்கள் பகுதியில் உள்ள குறைகளை நேரலையில் தெரிவிக்கும் புகார் பெட்டி நிகழ்ச்சி. பங்கு பெறுங்கள், பயனடையுங்கள், காணத் தவறாதீர்கள்.